Hi, my dear beautiful peoples, my dear beautiful viewers, my dear beautiful children. ஒரு நல்ல வீடியோ, ஸ்கிப் பண்ண வேணாம். அது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நான் ஏற்கனவே நிறைய இது சம்மந்தமான வீடுகள் ஏற்கப்பட்ட வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். சேனலில் ஏகப்பட்ட வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லை, ஆமாம், கிபி 1503இல், கிபி 1503இல் டிசம்பர் 14 இல்லை 21ஆம் தேதி வச்சுக்கலாம். கேலண்டர்ஸில் ஏதோ கொஞ்சம் குளறுபடி இருக்குது, அதனால் 14 அல்லது 21ஆம் தேதி. சரிங்களா? அதாவது என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிரான்சிஸின் தெற்கே உள்ள, பிரான்ஸ் இருக்குது இல்லைங்க, தெற்கே உள்ள Saint Remy de Provence, Saint Remy de Provence அப்படின்ற ஒரு ஊரில் ஜாமேடி நாஸ்டடாமே, ஜாமேடி நாஸ்டடாமே, அப்புறம் Rainier de Saint Remy, Rainier de Saint Remy என்ற தம்பதிக்கு வந்து ஆமாம் மைக்கேல் டி நாஸ்டடாமே, மைக்கேல் டி நாஸ்டடாமே என்ற நாஸ்டடாமஸ் பிறந்தார். அவரை பற்றி நம்ம வந்து சொல்லணும்னு கேட்டிங்கனாக்க, ஆமாம், எதிர்காலத்தை கூறுறதுல வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தார். இதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் சொன்ன ஏகப்பட்ட அவருடைய ப்ரிடிக்ஷன்ஸ், ப்ரிடிக்ஷன்ஸ், தீர்க்க தரிசனம், ஆமாம், நிறைய படிச்சிருக்கு. ஆமாம், ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து எல்லாமே நெகட்டிவாக சொல்லியிருக்கிறார். ஆமாம், நெகட்டிவ் மீன்ஸ் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அழிவுகளை பற்றி தான் அவர் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை பேசியிருக்கிறார். ஆமாம், அது அவருடைய புஸ்தகம் ஒரு செஞ்சுரிஸ் சொல்லிட்டு ஒரு புஸ்தகம், அந்த நிறைய குவார்டர் லைன்ஸ் மீன்ஸ் இப்போ நம்ம திருக்குறள் இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, 2 லைன் தானே, அது வந்து 4 வரி செய்யுள் அப்படி சொல்லிட்டு அது சொல்லப்படுது. பாடல்களாக வந்து அதை வந்து அவர் வந்து வடிவம் அமைச்சு வச்சிருக்கிறாரு. ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அந்த பாடல்களில் இருக்குது. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நாஸ்டாமஸ் அவர்கள் வந்து கொஞ்சம் அதை வந்து எலிமறைவு காய்மறைவு நம்ம சொல்லுவோம் பாருங்கள், அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து புரியுது, சில விஷயங்கள் புரிய மாட்டேங்குது. அவங்க பாஷையில் அது இருக்குது. அது வந்து இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்லலாம் கூட டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அப்பா, ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள்ங்க, ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள், லட்சக்கணக்குன்னு கூட சொல்லலாங்க. ஏகப்பட்ட பாஷைகளில், ஆமாம், உலகத்தில் எவ்வளோ பாஷைகள் இருக்கு இல்லையா, எல்லா பாஷைகளிலையுமே வந்து அது வந்து மொழியாக்கம் செய்யப்பட்டு புஸ்தகங்கள். என்ன சொல்ல போனால் ரொம்ப பேர் நான் தான் நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு கூட அவருடைய புஸ்தகங்கள். பட் மெயின் புக்குன்றது அதுதான், இந்த செஞ்சுரிஸ்ன்னு சொல்லணும் பார்த்தீங்களா. அதாவது ஏதோ ஒரு மைல் கொண்டு எழுதுனது அது அந்த காலத்தில். That is சொன்னாங்க 1503, கிபி 1503. ஆமாம், பல இன்னும் அப்போ ஏறக்குறைய நான் 500 500 500 600 ஆண்டுகள் ஆகுது இல்லைங்களா. ஸோ அப்போவே வந்து ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அவர் வந்து எழுதி வச்சுட்டார். அவரை வந்து நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்கனாக்கா, அவரை வந்து எதிர்காலத்தை கூறுவதில், ஆமாம், எதிர்காலத்தை பற்றி அவர் வந்து கூறுவதில் ஜோதிடம், ஆருடம், தீர்க்க தரிசனம், ESPன்னு சொல்கிறோம் பாருங்க, இந்த எக்ஸ்ட்ரா சென்சாரி பெர்செப்ஷன் எல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி விஷயத்தில் வந்து அவர் வந்து பயங்கரமான ஒரு மேதை என்றே நம்ம வந்து அவரை சொல்லணும். நம்ம அப்புறம் வந்து பிறப்பில் பார்த்தா சிலர் யூதர்ன்றாங்க, சிலர் கிறிஸ்துவர்ன்றாங்க. அப்புறம் பிளேக் நோயை குணப்படுத்தியவர், that means மருத்துவர், அப்புறம் ரசவாதம் கற்றவர். ஆமாம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அவரை பற்றி போய் கொண்டிருக்கிறது. நமக்கு வந்து செய்ய தெரியாது. நம்ம இந்த மாதிரி ஏதோ இந்த மாதிரி இதுலேருந்து தான் எடுத்து பேசுகிறோம். கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, அது லொட்டு லொசுக்கு ஏகப்பட்ட தகவல்களை நம்ம அப்படியே சேகரித்து நமக்கு சொல்கிறோம், அவ்வளோதான். நம்ம வந்து மற்றபடி உண்மை பொய் என்ற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போகல, ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கனாக்கா, ஆமாம், இப்போ இன்னும் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இந்த நோய் இருக்குது பார்த்தீங்களா, நோய், அப்புறம் வந்து நோயும் மாத்திரையும் பிறப்பும் இறப்பும் இல்லாத ஒரே ஒரு வீடு இருக்காங்க. நோய் மாத்திரை, நோய் இருக்குல்லங்க, டிசீசஸ், டேப்லெட்ஸ், இந்த மாதிரி பிறப்பு இறப்பு இந்த மாதிரி இல்லாத ஒரே ஒரு வீடு இருக்கா சொல்ல முடியுங்களா? யாராவது யார் ஊடாவது அந்த மாதிரி இருக்கா? கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஆமாம், நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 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 நவீன காலத்தில் இந்த நம்ம வாழக்கூடிய இந்த காலம், அதாவது இன்றைக்கி தேதி 26 ஜூன் மாதமா, தேதி 26 ஜூன் மாதம் தான், 2024. ஸோ இந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நெகட்டிவாக போகுதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். லைக்கு இப்போ இந்த வெள்ளம் வந்துச்சு, அது வந்துச்சு, அடுக்குமாடியெல்லாம் எரிஞ்சு போச்சு. ஏகப்பட்ட இப்போ ரீசன்ட்லி நம்ம அங்கே கள்ளக்குறிச்சின்னு ஒரு ஊரில் வந்து விஷ சாராயம் 50 நபர்களுக்கு மேலே இறந்துட்டாங்க. அப்புறம் சொல்லவே வேணாம், வார், ஆமாம், இஸ்ரேல் காசா ரஃபா, அப்புறம் வந்து ரஷ்யா உக்ரைன், அப்புறம் இப்படி ஏகப்பட்ட சண்டை கிண்டை அது இது எங்கே பார்த்தாலும் ஒரே ரத்த வாடை பிண வாடை இப்படின்ற ஒரு மேட்ரு போயின்னு இருக்குது. இதில் வேறு இந்த ஏஐ இருக்குது இல்லைங்களா, அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதில் வந்து இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி, அப்புறம் ஓரின சேர்க்கை, இப்படி இப்படி கல்யாணமே வேண்டாம், ஐயோ குழந்தைங்கள வேண்டாம்ப்பா, எங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லைப்பா, ஆமாம் மது இருந்தால் போதும், என்னது மது இருந்தால் போதும், எது இருந்தால் போதும், மது இருந்தால் போதும். அந்த மாதிரி மதுவுக்கு தொடுக்கிறதுக்கு வந்து அந்த போதை உச்ச கட்டத்துக்கு போகணும் இல்லையா, அதுக்கு வந்து எது இருந்தால் போதும், மாது இருந்தால் போதும், மங்கை இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம் என்று தான் சொல்லணும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தோ ஐயோ கருத்தோ இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கு. ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நிறைய பேர் வந்து இந்த நிறைய ப்ரிடிக்ஷன் சொல்கிறவங்கள வந்து நம்ம இங்கே பார்த்துருப்போம். உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய கனவுகளில் உண்மை இருக்கிறது. கனவுகள் வந்து கடவுளின் கொடை என்று சொல்கிறார்கள். அதனால் தயவு செஞ்சு my dear beautiful peoples, உங்களுக்கு ஏதாவது கனவுகள் வந்ததுன்னா அந்த கனவுகள் கண்டிப்பாக நடக்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நடக்கும், அல்லது இங்கே இல்லை எங்கேயோ நடக்குது அப்படின்றத கருத்தில் கொள்ளுங்கள். ஆமாம். ஸோ அந்த மாதிரி இந்த தீர்க்க தரிசனங்கள் வந்து நம்ம வந்து கேட்கும்போது, அதுலேயும் மெயினாக வந்து நாஸ்ட்ரடாமஸுடைய தீர்க்க தரிசனம் கேட்கும்பொழுது ஒரு பயம் கலந்த ஒரு ஆச்சரியம் இருக்குது. ஏன்னா அவர் ஏற்கனவே அந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம், இரண்டாம் உலகப் போரை பற்றி சொல்லியிருக்கிறாரு, டயனா பற்றி சொல்லியிருக்கிறாரு, தென் வந்து அந்த ஒரு ட்வின் டவர்ஸ் அதை பற்றி சொல்லியிருக்கிறார், லண்டன் ஃபயர் அதை பற்றி சொல்லியிருக்கிறாரு, இந்திரா காந்தி பற்றி சொல்லியிருக்கிறாரு. ஏகப்பட்டது ஒரு 900 சம்திங் அந்த சேல்ஸ் இருக்குது, டீட்டெயில்ஸ் இருக்குது. அவ்வளோ தூரம் போனால் யார் பார்க்க போகிறீங்க? அதனால தான் நான் அப்படியே வந்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நான் வந்து கொஞ்சம் வந்து அது கரெக்ட் அதிகமாக நான் அது உள்ளே போகாமல் அப்படியே வந்துட்டேன். So my dear beautiful peoples, நாங்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இந்த அவதாரங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். What is அவதாரம்? இன்னும் அவதாரம், அதை பற்றி தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த நாஸ்ட்ரடாமஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தீர்க்க தரிசனம் தானே. அனைத்து வித மக்கள், அனைத்து விதமான மதம், அப்புறம் அரசியல், அப்புறம் எல்லாத்தையும் பற்றியும் அவர் சொல்லியிருக்கிறாங்க. அவர் ஒரு தெய்வீக பிறவியா, ஒரு தெய்வத்துவம் மிகுந்தவரா அவர் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்க. அவர் புஸ்தகங்கள் கிடைக்கும், நிறைய புஸ்தக கடைகள் இருக்குது, ஏதோ நெட்டில் இருக்குது, ஏகப்பட்ட பேர் அவரை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஏகப்பட்ட டீட்டெயில்ஸுங்க சாதாரண விஷயம். நீங்கள் தயவுசெய்து இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். யாருமே வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறதில்ல. அதுவும் இன்றைய இளைஞர் வாலிப பெண்கள் ஏன் அப்படி இருக்கிறீங்கன்னு தெரியல. அவசியம் நீங்கள் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆமாம், அது அவருடைய அந்த ஆன்மீக ஞானம் ஆகட்டும், ஒழுக்கம் ஆகட்டும், இப்படி தான் வாழணும், போகணும், வரணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அவர் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறார். சமூகம், பொருளாதாரம், அந்த மாதிரி நிறைய விஷயங்க, அரசியல் அரசியல் அந்த மாதிரி இப்போ ஆமாம் ஏகப்பட்ட கணிப்புகள் அந்த மாதிரி இருக்கார் அவர். அப்புறம் நாஸ்ட்ராடமஸ் வந்து அவருடைய கணிப்புகள் வந்து மீண்டும் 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 வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாவங்கள் செய்கிறாங்க பார்த்தீங்களா, பாவங்கள். ஆமாம், அப்படிப்பட்ட சம்பவங்களை சார்ந்ததாகவே இருக்குது. யாரெல்லாம் பாவம் செய்தார்களோ அப்படிப்பட்ட பாவம் செய்தவர்களுக்கு வந்து என்ன நிகழும், எப்படி நிகழும் அப்படின்றத பற்றிய தீர்க்க தரிசனங்கள் தான் அவர் வந்து நிறைய வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆமாம், எப்பொழுதுதான் பூமியில் தர்மம் தாழ்ந்து அதர்மம் தலை வணங்குகிறதோ அப்போதெல்லாம் அந்த பாவங்களை அழிக்க ஆமாம் நான் அவதரிப்பேன் என்று கீதையில் மொழிந்துள்ளார் கிருஷ்ணர். ஆமாம், எப்பெல்லாம் வந்து பாவம் அதிகரிக்குதோ அப்போ வந்து நான் வந்து பூமியில் வந்து அவதாரமாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே மாதிரி மகாவிஷ்ணு இருக்கிறார்ல, அவருடைய அடுத்த அவதாரமான கல்கி 10வது அவதாரமா அது அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ அவரும் அதே மாதிரி தான் வந்து அவதாரங்கள். ஸோ எங்கெல்லாம் எப்பெல்லாம் பாவங்கள் அதிகரிக்கிறதோ, மிகப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் அதிகரிக்கிறதோ அப்போ வந்து அவதாரங்கள் தோன்றும் என்பதை நம்ம பார்த்துருக்கோம். அப்படித்தான் இப்போ வந்து இந்த கல்கி what is it இதுவா கல்கி what is it கலியுகம் அழியும் பொழுது கல்கி தோன்றுவார் அப்படின்ட்டு எல்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாஸ்ட்ரடாமஸ்க்கும் கல்கி அவதாரத்துக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லி கேட்காதீங்க. ஆமாம், நாஸ்ட்ரடாமஸுக்கும் கல்கி அவதாரத்துக்கும் என்னப்பா சம்மந்தம், அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இல்லை, இருக்குது. அதாவது உலகத்தை முடிவு நெருங்கும் வேளையில் இயல்பு நிலை கடந்த தெய்வீக ஆற்றல் பொருந்தி இரண்டு தீர்க்கதரிசிகள் இறைவனால் இந்த உலகுக்கு அனுப்பப்படுவார் அப்படின்னு இருக்கு. ஆமாம், உலகம் தம் முடிவை நெருங்கும். இப்போ உலகம் அப்படி தான் இருக்குது. எப்போ முடியும், எப்போ அழியும், என்ன மாதிரி யாரையும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உலகம் போகிறதுனால இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து இறைவன் வந்து இரண்டு பேரை அனுப்புவார். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பைபிளில் வந்து இந்த வாசகங்களை அவ்வளோ எளிதில் யாரும் மறந்து விட முடியாது. பைபிளில் அந்த மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. பைபிளில் சொல்லப்பட்ட ஏகப்பட்ட கருத்துக்கள், உண்மையான விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப செம்மையாக வந்து போயின்னு இருக்குது. பைபிள்லாம் வந்து உள்ளே போய் பாருங்கள், நிறைய விஷயங்களை பைபிள்லேயே பாருங்கள். ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது ரெவலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெவலேஷன் 11:3-6 சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, நான் எனது இரண்டு சாட்சிகளுக்கும், 1260 நாட்களின் அளவுக்கு, எவ்வளோ? 1260 நாட்களின் அளவுக்கு அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல அதிகாரம் வழங்குவேன். தீர்க்க தரிசனம் சொல்வதற்கு அதிகாரம் வழங்குவேன். யாருக்கு?
யாருக்கு பாருங்க, அவர்கள் முரட்டு துணியாலான ஆடையை அணிந்திருப்பார்கள். அவர்கள் எப்படி இருப்பார்களா? அந்த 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 ஆமாம், முரட்டு துணியை அணிந்தவர்களாக இருப்பார்கள். அப்புறம் 2 ஆலிவ் மரங்களும் பூமியில் கர்த்தருக்கு முன்னிலையில் இருக்கிற இரு விளக்கு தண்டுகளும், ஆமாம், அப்போ 2 ஆலிவ் மரங்களும் அப்புறம் 2 விளக்கு தண்டுகளும் இந்த இரு சாட்சிகளாகும். இதுக்கு வந்து ஒரு 2 ஆலிவ் மரமும் 2 விளக்கு தண்டுகளும் வந்து சாட்சிகளாகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. யாராவது சாட்சிகளை சேதப்படுத்த முயற்சித்தால், இந்த சாட்சிகளை யாராவது சேதப்படுத்த முயற்சித்தால் சாட்சிகளின் வாயிலிருந்து நெருப்பு வந்து எதிரிகளை அழிக்குமா. ஸோ அந்த சாட்சிகளை அழிக்க நினைக்கும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த சாட்சிகளுடைய வாயிலிருந்து நெருப்பு வந்து அவர்களை அழிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ எவர் ஒருவர் சாட்சிகளை சேதப்படுத்த முயன்றாலும் அவர்கள் இது போலவே அழிக்கப்படுவர். யார் ஒருத்தவங்க அந்த சாட்சிகளை அழிக்கணும்னு நினைச்சாலும் இது போலவே அவர்கள் அழிக்கப்படுவர். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்கிற நாள்களில் மழை பெய்து விடாதபடி வானத்தை அடைக்கவும் அவர்களுக்கு வல்லமை உண்டு. சப்போஸ் இப்போ அவர்கள் வந்து தீர்க்க தரிசனம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்று வைங்களேன், அப்போ வந்து மழை பெய்ய போகுதுன்னு வைங்களேன், அப்பொழுது வந்து அந்த மழையை கூட ஆமாம் நிறுத்தக்கூடிய சக்தி அவர்களுக்கு உண்டு அப்படி என்று வந்து அது தீர்க்க சொல்லப்பட்டிருக்கிறது உண்டு. அவர்களுக்கு ஆமாம் தண்ணீரை ரத்தம் ஆக்குகிற வல்லமையும் உண்டா. தண்ணீரை கூட அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்களாம், ரத்தம், ஆமாம், பிளட் ஆக்கிடுவாங்களாமா. ஸோ விரும்பும் போதெல்லாம் அடிக்கடி பூமியை சகலவிதமான வாதைகளாலும் வதைக்கவும் அவர்களுக்கு எல்லா விதமான அதிகாரமும் உண்டு. அவங்க நினைக்கும் போதெல்லாம் பூமி எப்படி வேணால் அவங்க வதைக்க முடியுமோ அந்த மாதிரி அதிகாரம் அவங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பைபிளில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது வந்து ரெவலேஷனு 11வது அதிகாரத்தில் 3-6 வசனங்களில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் அதே மாதிரி பாருங்க, மறுபடியும் பைபிளில் வந்து யோவேல், நம்ம ஜோயல் ரெண்டாவது அதிகாரம் 28, 29வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னா, இதன் பிறகு நான் எனது ஆவியை அனைத்து ஜனங்கள் மேலும் ஊற்றுவேன். இதன் பிறகு நான் எனது ஆவியை அனைத்து ஜனங்கள் மேலும் ஊற்றுவேன். உங்கள் மகன்களும் மகள்களும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். ஆமாம், உங்கள் மகன்கள் மகள்கள் கூட தீர்க்க தரிசனம் வந்து உரைப்பார்களாம். அப்புறம் உங்கள் முதியவர்கள் கனவுகளை காண்பார்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள், ஆமாம், தாத்தா பாட்டி அந்த மாதிரி உள்ளவர்கள், முதியவர்கள், அப்பா அம்மா அந்த மாதிரி முதியவர்கள் வந்து கனவுகள் காண்பார்கள். உங்கள் இளைஞர்கள் தரிசனங்களை காண்பார்கள். இளைஞர்கள் எல்லாம் வந்து தரிசனங்களை வந்து காண்பார்களாம். அப்போது நான் பணியாட்கள் மீதும் பணி பெண்கள் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன். ஆமாம், அப்போ சும்மா பணியாட்கள் வேலைக்காரங்க மீது கூட நான் வந்து என்னுடைய ஆவியை வந்து என்ன பண்ணுவேன், ஊற்றுவேன். இப்படி ஆமாம், பைபிளின் மேற்கண்ட இரண்டு தீர்க்க தரிசனங்களும் இறைவன் மனிதர்களுக்கு அளித்த எச்சரிக்கையாக எண்ணப்படுகிறது. இப்படி தான் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மனிதர்களுக்கு வந்து இறைவன் வந்து கொடுத்திருக்கிறார். அதை யாரும் உணரவில்லை, அவ்வளோதான். எத்தனையோ பேர் நம்ம வீட்டிலங்க எவ்வளோ பேர் தீர்க்க தரிசனம் சொல்கிறவர்கள் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க. நம்ம அந்த அவங்களெல்லாம் நம்ம மதிக்கிறோமா? யாராவது புத்தி சொன்னால் கேட்போமா? எல்லாம் கேட்க மாட்டோம். நமக்கு தேவை குடி, அவ்வளோதான். குடி, கும்மாளம், குத்தி, அவ்வளோதான். இப்படியே தான் என்ன அது நடக்கும். உலகம் எங்கே நமக்கு என்ன, ஊர் எங்கே நமக்கு என்ன, எவன் எப்படி பண்ணா நமக்கு என்ன, அவனை அடித்தா நமக்கு என்ன, இப்படி தான். ஸோ இப்படியே வந்து எதையுமே தெரிந்து கொள்ளாமலேயே அப்படியே சரி நம்ம காலத்தை வந்து இப்படியே வந்துட்டோம். ஸோ இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களும் ஆமாம் எல்லாமே வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை அறிந்ததாக தான் இருக்குது. ஆனால் நமக்கு அவையெல்லாம் அந்த அடித்து தின்ற பொருளாக இருக்குது. கோழியை அடித்து தின்றோம், ஆட்டை அடித்து தின்றோம், மாட்டை அடித்து தின்றோம், பன்னியை அடித்து தின்றோம், பூனையை அடித்து தின்றோம், நாயை அடித்து தின்றோம், காக்காயை அடித்து தின்றோம். ஸோ அதுக்கெல்லாம் அதுக்கு அவைகளுக்கும் உயிர்கள் இருக்குது. செடி கொடிகளுக்கு உயிர்கள் இல்லையா? ஃப்ரெஷ்ஷாக வேணுன்றமே. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம். ஸோ இப்படியே வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து அணுகாமல் அப்படியே நம்ம போயிட்டே இருக்கோம். அப்போ நாஸ்ட்ரடாமஸ் ஒரு இடத்துல சொல்கிறாரு, கடவுளின் அவதாரம் இப்படி தான் இருக்கும் என்று அவர் கணித்து செல்லும் பாடல் ஒரு பாடல். இவர் கல்கியை தான் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம உடனே டக்குன்னு எடுத்துக்க முடியாது, புரியுதுங்களா? ஸோ அவர் என்ன சொல்கிறாருனாக்க, அதாவது the great Syrian will be chief of the world. The great Syrian will be chief of the world. அப்புறம் plus ultra behind loved, feared, dreaded. அப்புறம் his fame and praise will go beyond the heavens. அதுக்கப்புறம் and he will be more satisfied with the title of victor. நான் மறுபடியும் படிக்கிற பாருங்க. The great Syrian will be chief of the world, plus ultra behind, loved, feared, dreaded, and his fame and price will go beyond the heavens, and he will be more satisfied with the title of victor. அதுக்கு தமிழில் அவர் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, உலகத்தின் அதிபதி யாவான் மாவீரன் சிரேன், வெட்கம், அச்சம், பாசம் துறந்தவன் அவன். அந்த வெக்கம், மானம், அது இதெல்லாம் பாசம் கீசம் எல்லாத்தையும் வந்து இழந்தவன், துறந்தவன் அவன். அப்புறம் இவன் புகழும் துதியும் விண்ணை தாண்டுமா. இவனுடைய புகழும் துதியும் வந்து என்னவா விண்ணை தாண்டுமா. வெற்றி ஒன்றே இவன் இலக்காய் இருக்கும் என்கிறார். அவருடைய பாடல் இது. யாருடைய பாடல்? செயலில் சொன்னோம் இல்லைங்களா, 4 வரி செயலில் சொன்னோம் இல்லையா, நாஸ்ட்ரடாமஸ் எப்போ அப்பவே அவர் கணிச்சு வச்சிருக்கிறார். 1503 அவர் பிறந்தார். அப்புறம் அவர் அப்படி வளர்ந்து ஆருடம், ஜோதிடம், டாக்டர் கீட்டர் அந்த மாதிரி விஷயம்லாம் அவர் பண்ணும்பொழுது ரசவாதம் அந்த மாதிரி அவர் ஞானம் ஏகப்பட்டது இருக்கணும் அப்படி அந்த மாதிரி அவருடைய கதை ரொம்ப பயங்கரமாக இருக்கும். நான் நிறையா புத்தகங்கள் அவருடைய புத்தகங்கள் படிச்சிருக்கேன். இப்போ கூட நோட்ஸ் ஒரு புத்தகம் தான் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். அப்புறம் நான் கம்ப்யூட்டரில், லேப்டாப்பில் நிறையா அப்படி ஏகப்பட்ட விஷயங்களை எடுத்து அப்படியே சொல்லிகிட்டு இருக்கேன். சரி, இப்போ அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாஸ்ட்ரடாமஸ் தொகுப்புகளில் பல இடங்களில் சிரேன் செலின் அவருடைய ஏகப்பட்ட தொகுப்புகளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிரேன் செலின், செலினா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சிரேன் ஆமாம் என்ற மீண்டும் மீண்டும் நான் பார்க்குறோம், அந்த ஏகப்பட்ட விஷயங்களில் வரும். இந்த செலினா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது யாருன்னு கேட்டாக்கா, அது வந்து அவங்க வந்து ஒரு கடவுள். ஆமாம் ஆமாம். ஆனால் சிரேன் ஏற்கனவே பிறந்து விட்டதாக பல கருத்துக்கள் நிலவினாலும் உலகம் இதுவரை காணாத ஒரு மாபெரும் யுத்தம் மூழும் போது அவன் பிறப்பெடுப்பான் என்றும், அவனால் புவியில் எங்கும் இரத்த ஆறாக ஓடும் என்றும், ஒட்டுமொத்த தீய சக்திகளையும் அழித்த பின் அவனே உலகில் அமைதியை நிலைநாட்டுவான் என்றும் நாஸ்ட்ரடாமஸின் தீர்க்க தரிசனங்கள் சொல்கின்றன. ஆமாம், இந்த சிரேனி இருக்கான் பார்த்தீங்களா, இவன் வந்து வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் எல்லாமே வந்து இழந்தவன். மிகப்பெரிய சக்தி, பவர், வெற்றி ஒன்றே அவனுடைய குறிக்கோள். அவன் வந்து எப்போ அவன் வந்து பிறப்பானே என்றால், ஆமாம், எங்கே பார்த்தாலும் அவனால் புவியில் எங்கும் இரத்த ஆறாக ஓடும். அவன் எப்போ, ஆமாம், ஆனால் ஏற்கனவே பிறந்து விட்டதாக சில கருத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவன் எப்போ, ஆமாம் ஆமாம், உலகம் இதுவரை காணாத ஒரு மாபெரும் யுத்தம் மூடும் போது தான் அவன் பிறப்பு எடுப்பான். உலகில் ஒரு பெரிய ஒரு மாபெரும் போர், இப்போ மூன்றாவது உலக போரா நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும், வேறு ஒன்றும். ஆமாம், இரண்டாம் உலக போரை பற்றி அவர் சொல்லியிருக்கிறார் ஏற்கனவே. இந்திரா காந்தி பற்றி சொல்லியிருக்கிறார், டயனா பற்றி சொல்லியிருக்கிறார், ட்வின் டவர் சொல்லியிருக்கிறார், அப்புறம் என்னது ட்ரம்ப்பா, ஏகப்பட்ட விஷயங்கள்ங்க, ஏகப்பட்ட விஷயங்கள். ஸோ இப்போ ஒரு மிகப்பெரிய போர்னப்போ இப்போதைக்கு நமக்கு பக்கத்தில் இருக்கிறது மூன்றாம் உலக போர் தான். ஸோ சிரேன் என்றது, சிரேன் அதுக்கு பேர் என்ன, சக்கரவர்த்தி என்று ஒரு பொருள் அதுக்கு இருக்குது. செலினா என்றால் வந்து கிரேக்க பெண் கடவுளின் பெயர், இது கிரேக்கத்து பெண் கடவுளுடைய பெயர், இப்படி அந்த மாதிரி போகுது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கப்போ அவருடைய பாடல்களில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம உணர்றோம். ஸோ இதே மாதிரி தான் ஏகப்பட்ட தீர்க்க தரிசனங்களை அவர் சொல்லியிருக்கிறார். அத்தகைய சகுனங்கள் நாஸ்ட்ரடாமஸுக்கு பொருந்தி வந்தால் உலகின் தலையெழுத்து என்ன என்பதை அறியும். ஆமாம், நாஸ்ட்ரடாமஸ் சொன்னதுதான் உண்மை இன்னும் உணரும் பொழுது நிச்சயமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த துவாரகா யுகத்தின் முடிவில் பாவங்கள் நிறைந்திருந்த தருவாயில் தான் கிருஷ்ணர் அவதரித்தார். துவாரகா, ஆமாம், அதனுடைய துவாரகா மிகப்பெரிய பாவங்கள் நிறைந்த ஒரு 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 யுகம் அது. ஏகப்பட்ட பயங்கரமான அப்போ வந்து கிருஷ்ணர் தோன்றினார் இல்லையா? ஆமாம். அப்புறம் அமைதி, அப்புறம் அந்த போர்கள்லாம் ஆச்சே, அதுக்கப்புறம் வந்து ஒரு அமைதி நிலவுச்சு இல்லையா? அந்த மாதிரி புராணங்களும் சரி நாஸ்ட்ரடாமஸும் சரி சொல்வது ஒன்று தான். புராணமாகட்டும் நாஸ்ட்ரடாமஸ் ஆகட்டும் எதாகட்டும் யாராகட்டும் சொல்வது ஒரு விஷயந்தான். அது என்னென்னா, கல்கியோ சிரனோ தம் கையில் ஒரு தெய்வீக ஆயுதம் ஏந்தி நிற்பர். யாரோ நீங்களாக கூட இருக்கலாம், நீங்களாக கூட இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், தீர்க்க தரிசனம் தெரிந்தவர்கள் யார் வேணாலும் இருக்கலாம். அப்போது அந்த ஆயுதம், ஆமாம், இப்போ வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து சக்கராயுதம் இருந்தது. இயேசுவின் அகிம்சை தனத்தை நம்ம எடுத்துப்போம். அதே மாதிரி புத்தருடைய அமைதியை நம்ம எடுத்துப்போம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து சொல்லலாம். இவர்களும் தூதர்கள் தானே. ஸோ அத்தகைய ஆயுதம் எப்படி இருக்கும் என்பதை நாஸ்ட்ரடாமஸ் தமது தீர்க்க தரிசனங்களை பின்வருமாறு குறிப்பிடுகிறார். ஸோ நாஸ்ட்ரடாமஸ் இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி இப்போ கிருஷ்ணருக்கு வந்து ஆமாம் சக்கராயுதம், ஆமாம் இயேசுநாதருக்கு வந்து என்னது அகிம்சை, புத்தருக்கு வந்து என்னது அமைதி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆயுதம் இருந்தது போல் இப்போ இந்த பிரச்சனைக்கு, இந்த கலியுக பிரச்சனைக்கு அத்தகைய ஆயுதம் எப்படி இருக்கும் என்பதை நாஸ்ட்ரடாமஸ் தனது தீர்க்க தரிசனங்களில் பின்வாறு குறிப்பிடுகிறார். அது எப்படி இருக்குமே என்றாக, ஆமாம், the Easterner will leave his seat. The Easterner will leave his seat to pace the Apennine Mountains to see cowl. He will transpire the sky, the water and the snow, and everyone will be struck with his rod. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம் பார்த்தீங்கன்னாக்க, கீழே உலகினர் தம் இடம் பெயர்த்தி, அதுக்கப்புறம் அப்பினைன்ஸ் குடைந்து கவுலை பார்ப்பான். அப்புறம் பனிமலை நீர் ஆகாயத்தை ஊடுருவியவன் செங்கோல் இப்பூ உலகை ஆட்சி செய்யும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. மறுபடியும் பாருங்க, இதை the Easterner will leave his seat, pass the Apennine Mountains to see cowl. He will transpire the sky, the water and the snow, and everywhere will be struck with his rod. அதாவது அதுக்கு என்னன்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே நாஸ்ட்ரடாமஸ் விவரிக்கப்பட்டுள்ள உலக அதிபதியின் ஆயுதம் புராணங்களில் கல்கி அவதாரத்தின் ஆயுதமாக சொல்லப்படும் மின்னும் ஒளிமிக்க உடைவாளின் தன்மைகளுடன் பொருந்தி போவதையும் காண முடிகிறது. புராணங்களின் படி கல்கியின் வாகனம் வெண்புறவியாகும். நாஸ்ட்ரடாமஸின் படி அந்த தலைவன் வாகனம் நீர், உறைபனி என உலகின் அனைத்து வகையான போக்குவரத்திலும் பயன்படுவான். ஆமாம் ஆமாம், பயங்கரமான ஆமாம், நீர் கீர் அது இது மலை கிளை குடஞ்சி கிடஞ்சி எல்லாம் போகக்கூடியவனாக ஒருவன் இருப்பான். கல்கி வந்து குதிரையில் வருவார். அவருடைய வாள் வந்து சும்மா அப்படியே பல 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 பலன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கையில் ஒளிரும் ஆயுதத்துடன் தெய்வீக வாகனத்தில் ஏறி பாவங்களை அழிக்க கீழே நாடுகளில் இருந்த தெய்வ புரவி ஒருவன் புறப்படுவான் என்பதே நாஸ்ட்ரடாமஸின் தீர்க்க தரிசனம் சொல்லும் கருத்தாகும்.
அது எங்கேருந்து? தென் இங்கே இந்த பக்கம் இருந்து தான் கீழே, ஆமாம், கீழ் நாடுகளிலிருந்து தெய்வ பிறவி ஒருவன் புறப்படுவான் என்பதே நாஸ்ட்ரடாமஸின் தீர்க்க தரிசனம் சொல்லும் கருத்தாகும். சிந்து சமவெளி நாகரிகத்தின் பூர்வீகமான தென்கிழக்கு நாட்டில்தான் விஷ்ணுவின் கல்கி அவதாரம் தோன்றும் என்பதே இந்த புராணம் சொல்லும் தீர்க்க தரிசனம். நம்ம சிந்து சமவெளி இருக்குது இல்லையா, கல்கியின் அவதாரம் இங்கிருந்து புறப்படும் அப்படின்ற மாதிரி இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஸோ நாஸ்ட்ரடாமஸ் குறிப்பிடும் அந்த பெரு தலைவன் ஒருவேளை இனிமேல் தோன்றலாம், தோன்றாமலும் போகலாம். இந்து புராணம் குறிப்பிடும் கல்கியும் இனிமேல் தோன்றலாம், தோன்றாமலும் போகலாம். இருவரும் ஒரே மாந்தராக இறையம்சம் பொருந்திய ஒருவராகவும் இருக்கலாம், அல்லது வெவ்வேறு மாந்தராகவும் இருக்கலாம். ஆனால் இத்தகைய இணையற்ற தகுதிகளுடன் அபரிமிதமான ஆற்றலுடனும் பிறக்கும் ஒருவனை உலகின் பார்வையிலிருந்து அவ்வளவு எளிதாக மறைத்து விட முடியாது என்பது உண்மை. அப்படி ஒருவன் பிறந்தால் இந்த உலகத்துக்கு தெரிய வந்து தீரும். ஆனால் ஒருவேளை அப்படி ஒரு தலைவன் பிறக்கவே இல்லை என்றால் என்ன செய்வது? ஸோ இதுதான் விஷயம். ஸோ நம்ம மேட்ருக்கு வந்துடுவோம். ஸோ அந்த நாஸ்ட்ரடாமஸ் சொல்லியிருக்கிற மாதிரி கல்கி பிறக்கலாம், பிறக்காமல் போய் இருந்திருக்கலாம், இல்லை இதை நடக்கலாம், நடக்காமல் போகலாம். எதுவும் வந்து இங்கே கரெக்டாக ஆமாம் கேரண்டியாக சொல்லப்படலை, கேரண்டியாக எதுவும் சொல்லப்படலை. ஸோ ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப பக்காவாக போயிட்டு இருக்குது. எப்பொழுதெல்லாம் பாவங்கள் அதிகரிக்கிறதோ, துன்பங்கள் அதிகரிக்கிறதோ, ஆமாம், ஏகப்பட்ட இன்னைக்கு பார்த்தா சும்மா இல்லைங்க, ஏஐன்றான், அதுன்றான், குளோனிங்குன்றான், ரோபோன்றான், சேட்டலைட்டுன்றான், ஸ்டெல்லோ என்னது ஸ்டெல்லா, என்ன ஸ்டெல்லாவா ஸ்டொல்லாவா அது என்னமோ ஒரு காருங்க, டிரைவரே இல்லாத காரு என்னமோ சொல்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ஒன்று வேணும், ரொம்ப முக்கியமாக கரண்ட், ஃபியூவல், பெட்ரோல். ஆமாம், அதுக்கப்புறம் வந்து தொழிற்சாலைகள், வேலை, தொழிலாளிகள்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இங்கே ஏதாவது இருக்குதா? ஒன்றும் இல்லை. அதில் ஏமாற்று வேலையை மட்டும் ஓடினே இருக்குது. ஸோ பார்க்கலாம், வெயிட் அண்ட் சி. நாஸ்ட்ரடாமஸ் சொன்னது பலிக்குதா பலிக்கலையா என்பது பார்க்கலாம். கல்கிக்கு வருகிறாரா, யேசுநாதர் வருகிறாரா, அப்புறம் அந்த அந்தி கிறிஸ்து வருகிறார், யார் வருகிறார் என்பதை நாம் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஸோ my dear beautiful viewers, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஆமாம் யாருக்கா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் இல்லை. ஸோ நாஸ்ட்ரடாமஸ் பற்றி நான் மறுபடியும் நிறைய நான் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். மறுபடியும் வேறு ஏதாவது நாஸ்ட்ரடாமஸ் உடைய ப்ரொடிக்ஷன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன். பட் இப்போதைக்கு வந்து உலகம் வந்து அழியும் ஒரு சூழ்நிலையில் இருப்பதனால், ஏகப்பட்ட பாவங்கள் அதிகரித்து கொண்டே இருப்பதால், சாவுகள் அதிகரித்து கொண்டே இருப்பதால், ஸோ யாரோ ஒருவர் கல்கி மாதிரியோ இல்லை அந்தி கிறிஸ்து மாதிரியோ யாரோ ஒருவர், அதுவும் தென்கிழக்கு தேசம் அப்படி இப்படின்லாம் சொல்லப்படுது, எங்கேருந்து வருவார்? வெயிட் பண்ணி பார்க்கலாம். நடக்கும், நடக்காமலும் போகலாம். எல்லாம் இயற்கையின் செயல். Thank you. Next வீடியோவில் சந்திக்கிறேன். Be strong, take care, stay blessed. Have a nice day.